அவர் அண்ணாமலையில் அந்த பஞ்சு வசனம் பேசும்போதே ஒரு பரபரப்பாக இங்கே பேசிகிட்டு இருந்தாங்க. ஸோ அது இப்போ ப்ரூவ் ஆயிருக்கு. இப்போ இருக்க டூ கே கிட்ஸ்க்கு அதை பற்றி தெரியல. இப்போது இப்போ தவெக ஃபேன்ஸாக இருக்கட்டும், தொண்டர்களாக இருக்கட்டும், நாற்பது வயசில் ரஜினி பண்ண விஷயம், அரசியலில் பண்ண விஷயங்கள் விஜய்க்கு ஐம்பது வயசு ஆயிடுச்சு, இன்னும் பண்ணல. மூப்பனார்கிட்ட ஒரு பத்திரிகையாளர் கேட்கும்போது, உங்கள் கட்சியில் ரஜினிக்கு என்ன இடம்? எங்கள் கட்சியாக வருதாங்க, எப்போ வந்தாலும் தலைமை போகிறதுக்கு தலைமை பொறுப்பை அவர் ஏற்றுக்க வேண்டியதான் அப்படின்னு சொன்னதெல்லாம் பார்த்தீங்கன்னா, அதெல்லாம் எப்போ எவ்வளோ ஆளுமை அவருக்கு இருந்துச்சு. ஸோ இது நாற்பதுலேயே பண்ணிட்டார், நாற்பத்தஞ்சு வயசுக்குள்ளே இதெல்லாம் பண்ணிட்டார். விஜய் அந்த மாதிரி ஒன்று இன்னும் பண்ணலையே. விஜய் ஃபேன்ஸ் எப் இப்போ வந்து சீமானா கண்டிப்பாக ஏற்றுக்கவே மாட்டாங்க, அது உடஞ்சி போச்சு, முடிஞ்சு. இப்போ இன்னொரு சப்போர்ட் வேணும்ல. அவங்களே இல்லைன்னு சொன்னாலும் ரஜினி போய் பார்த்ததுக்கு எண்ட் ஆஃப் the டே இந்த ஓட்டு தான் ரொம்ப முக்கியமான காரணம். அது தப்பும் இல்லை.
சார் வணக்கம் சார்.
வணக்கம்.
சார், சமீபத்தில் திரு ரஜினிகாந்த் அவர்கள் அதிமுகவுடைய அந்த ஜானகி அம்மாளுடைய நூறாவது ஆண்டு நூற்றாண்டு விழாக்கு கூப்பிட்டுருந்தாங்க. ரஜினிகாந்த் அவர்கள் வந்து சிறப்பு விருந்தினராக வீடியோ வாயிலாக வந்து ஒரு சில விஷயங்களை சொல்லியிருந்தார். இதுக்கு முன்னாடி கொஞ்ச நாட்களுக்கு முன்னாடி தான் வந்து திமுகவுடைய ஒரு புத்தக வெளியீட்டு விழாவில் ரஜினிகாந்த் அவர் போயிருந்தார். சமீபத்தில் நடிகர் சீமான் அவர்கள் வந்து ரஜினிகாந்தை நேரடியாக சந்திக்கிறாரு. ஸோ எல்லா களமும் வந்து தமிழ்நாடு களமும் கூட ரஜினியை சுற்றி தான் நடக்குது அப்படின்னு எடுத்துக்க முடியுமா?
எடுத்துக்கலாங்க. அதாவது அவர் அரசியல் வேணான்னு சொன்னாலும் அவரை சுற்றி அரசியல் நடந்துட்டு இருக்கு. இப்போ தமிழ்நாட்டில் அரசியல் பேசினா அதில் ரஜினிகாந்த்ங்கிற பேர்லாம் பேசவே முடியாது. ஒரு கடந்த இருபத்தஞ்சி வருஷமாக எடுத்துட்டிங்கன்னா நைன்டி சிக்ஸில் நைன்டி டூ நைன்டி த்ரீலேருந்தே அவர் அண்ணாமலையில் அந்த பஞ்சு வசனம் பேசும்போதே ஒரு பரபரப்பாக இங்கே பேசிகிட்டு இருந்தாங்க. ஸோ அது இப்போ ப்ரூவ் ஆயிருக்கு. இப்போ இருக்க டூ கே கிட்ஸ்க்கு அதை பற்றி தெரியல. இப்போது இப்போ தவெக ஃபேன்ஸாக இருக்கட்டும், தொண்டர்களாக இருக்கட்டும், இப்போ புதுசாக அரசியல் பேசுகிறவங்க எப்படின்னா கோவிடுக்கு அப்புறம் எடுத்துக்கலாம். கோவிடுக்கு அப்புறம் புதுசாக அந்த பதினெட்டு வயசு கடந்து அரசியலை பற்றி புதுசாக பேசுகிறவங்களுக்கு நைன்டிஸில் என்ன ஆச்சு, இல்லை ரஜினிகாந்த் அப்படிங்கிற அந்த பிராண்ட் நேம் அரசியலில் எப்படி வந்து ஒரு பெரிய மாற்றத்தை உருவாக்குச்சுன்னு இப்போ தெரியாது. அப்போ அவங்களுக்கு தெரிஞ்சிருக்காது, அப்போ நடந்து அவங்களுக்கு தெரிஞ்சிருக்காது. இப்போ இதெல்லாம் பார்க்கும்போது உண்மைதான், நம்ம பத்திரிகையில் படித்தது, பத்திரிகையாளர் சொன்னதான் உண்மைதான் போல இருக்குன்னு சொல்லி ப்ரூவ் பண்ணுற மாதிரி இருக்குது. அதே மாதிரி ரஜினி அப்படிங்கிற பேர் பார்த்தீங்கன்னா எல்லாருக்கும் பொதுவான ஒரு ஆள். அதை ரஜினி ஃபேன்ஸ் கூட சொல்லுவாங்க, படத்தில் வந்து இதையும் சார்ந்து நடிக்காதீங்க தலைவா, இப்போது ரஞ்சித் டைரக்ஷனில் நடிக்காதீங்க. ஏன்னா அவங்களும் ஒரு சின்ன சின்ன முத்திரை இருக்குது. இப்போ ஞானவேல் படத்தில் வேட்டையில் நடிக்கும்போது கூட சில ஃபேன்ஸ் வருத்தம்னு சொல்ல முடியாது, ஒரு பக்கம் போகாதீங்க, நீங்கள் எல்லாருக்கும் பொதுவானவங்கன்னு சொல்லுவாங்கல்ல. அதுதான் இப்போ அரசியல்லையும். இப்போ டிஎம்கே மேடையாக இருந்தாலும் அங்கே போய் ஷோ ஸ்டீலராக அவர் சூப்பராக பேசுகிறார், அதாவது டீட்டெயிலிங்காக பேசுகிறாரு, அங்கே இருக்க ரசிக்கிற மாதிரி பேசுகிறாரு. இப்போது ஜானகி அம்மா மறைந்த முன்னாள் முதலமைச்சர் ஜானகி அம்மா அவங்களோட நூறாவது பிறந்தநாள் விழாவில் பேசும்போது அவர் சொல்கிற டீட்டெயில் பார்த்தீங்கன்னா, புரட்சி தலைவர் ஜானகி அம்மா அவங்க லவ்வில் ஆரம்பித்து அவர் இறந்ததுக்கு அப்புறமா அவங்க வாழ்க்கை வரைக்கும் டீட்டெயிலாக பேசுகிறார். கிட்டத்தட்ட இருபது நிமிஷம் பேசியிருக்காரு. அவர் பேசும்போது கட்சியில் இருக்க முக்கியமான தலைவர்கள்லாம் ரசித்து கேட்குறாங்க. இது அவருக்கு எந்த அளவுக்கு அந்த அரசியல் தெரியுது, அரசியல் தலைவர்களோட எந்த அளவுக்கு பழகியிருக்காரு. இந்த ஐம்பது வருஷம் சினிமாவில் இருந்தாருன்னா நாற்பது வருஷம் அரசியல் இருந்திருக்காரு அவர். அரசியலாக நேரடி அரசியல் இல்லாட்டியும் இப்போ கலைஞர்லாம் பார்த்தீங்கன்னா அவர் பக்கத்தில் உட்கார வச்சுட்டு அழகு பார்ப்பார், நண்பர் அப்படின்னு சொல்லுவார். கமல் சார் வந்து தம்பின்னு சொல்லுவார். ஆனால் ரஜினி சார் வந்து நண்பர் அப்படின்பார். கலைஞர் வயசு என்ன, ரஜினிகாந்த் வயசு என்ன, கிட்டத்தட்ட முப்பது வயசு டிஃப்ரென்ஸ் இருக்கும்ல. ஆனால் அது ஏன் அப்படி சொல்லான்னா ரஜினிக்கு வந்து அவர் கொடுக்குற மரியாதை, ஒரு நண்பர் ஸ்தானத்தை கொடுத்துருக்காரு. ஸோ இதெல்லாம் இப்போ ப்ரூவ் ஆகுது மறுபடியும். அதே மாதிரி சீமான் சந்திச்சது. எப்பவுமே ரஜினிகாந்துக்கு ஒரு பவர் இருக்குன்னு சொல்லாங்க. அவரை பெரிய லெவலில் விமர்சனம் பண்ணவங்க, நெகட்டிவாக விமர்சனம் பண்ணவங்கள அவர் நண்பர் ஆக்கிடுவார். அது எப்படின்னே தெரியல. அது இப்படி ஒரு அமைப்பு எனக்கு இந்தியாவில் ஒரு ஐக்கானுக்கு இருக்குமானா அது ரஜினிக்கு மட்டும்தான் இருக்குன்னு நினைக்கிறேன். அது வந்து ஜெயலலிதா அம்மாவாக இருக்கட்டும், பாமக தலைவர் ராமதாஸ் அவர்களாக இருக்கட்டும், ம ஆட்சி மனோரமா, ஓகே அவங்களாச்சும் பரவாயில்ல. பட் அரசியல் தலைவர்கள் எடுத்துட்டிங்கன்னா ஜெயலலிதா அம்மா, ராமதாஸ் அவர்கள், அந்த வரிசையில் சீமான், அண்ணன் சீமான் வந்து ரொம்ப பயங்கரமாக விமர்சனம் பண்ணார், கடுமையாக தாக்கி இருந்தார். அந்த சுடுகாட்டில் இடம் இல்லையான்னு சொன்னதெல்லாம் ஃபேன்ஸ் இப்போ வரைக்கும் மறக்கலை. ஆனால் இந்த நிகழ்வு பார்த்தீங்கன்னா அதிசயமாக தான் இருக்குது. இப்படி யாருமே எதிர்பார்க்கவே இல்லை. ஒரு நாள் சந்திப்பாங்கன்னு ஒரு தாட் வேணால் இருந்திருக்கும், பட் இவ்வளோ சீக்கிரம் நடக்கும்னு எதிர்பார்க்கல. அது ரஜினி சார் பக்கத்தில் அவர் கையை கட்டி நிற்கிறது, தலைவருடைய ஷோல்டரில் கை போட்டிருக்குது அப்படின்னா ஒரு ஆச்சரியம்தான். ரஜினிகாந்த் அப்படிங்கிறது ஒரு ஆச்சரியமான விஷயம்தான்.
சார், ரஜினிகாந்துக்கு இருக்கிற இந்த மவுஸ், இந்த மாதிரி ஒரு பவர், நடிகர் விஜய் அவர்கள் கட்சி ஆரம்பிக்கும் போது யாரும் அவரை சீண்ட கூட இல்லையா, என்ன காரணம்?
அது அனுபவம் இல்லை இல்லைங்க. இப்போது நாற்பது வயசில் ரஜினி பண்ண விஷயம், அரசியலில் பண்ண விஷயங்கள் விஜய்க்கு ஐம்பது வயசு ஆயிடுச்சு, இன்னும் பண்ணல. நாற்பத்தி ரெண்டு நாற்பத்தி மூணுலேயே பார்த்தீங்கன்னா அவர் கேம் சேஞ்சராக இருந்தார், கிங் மேக்கராக இருந்தார். அவர் நாற்பதுகளில் டெல்லிக்கு கூப்பிட்டு காங்கிரஸ் தலைமை வந்து அடுத்த எலெக்ஷனில் தமிழ்நாட்டில் நீங்கள் தான் சிஎம் கேண்டிடேட் நில்லுங்கன்னு சொன்னால் வேணான்னு சொல்லிட்டு வந்துட்டார். இவர் சொன்ன கா எப்போ ரஜினி சார் என்னையோட மூத்த தலைவர்கள் இருக்காங்கன்னு சொல்லிட்டு இவர் யாரை கூப்பிட்டு வந்தார்? தமிழ் மாநில காங்கிரஸ் தலைவர் ஜி மூப்பனார் அவர்களை கூப்பிட்டு வந்தார். அவங்களையும் டிஎம்கேயும் அந்த ரெண்டு அலையன்ஸுக்கு வந்து ரஜினி சாரோடைய பங்கு எந்த அளவுக்கு இருந்துச்சுன்னு இப்போ இருக்கிற டூ கிட்ஸ் தெரியாது. இன்ஃபேக்ட் அவங்க அந்த எலெக்ஷனில் ஜெயிச்சதுக்கு அப்புறமா மூப்பனார்கிட்ட ஒரு பத்திரிகையாளர் கேட்கும்போது, உங்கள் கட்சியில் ரஜினிக்கு என்ன இடம், எங்கள் கட்சியாக வருதாங்க, எப்போ வந்தாலும் தலைமை போகிறதுக்கு தலைமை பொறுப்பு அவர் ஏற்றுக்க வேண்டியதான் அப்படின்னு சொன்னதெல்லாம் பார்த்தீங்கன்னா அதெல்லாம் எப்போ எவ்வளோ ஆளுமை அவருக்கு இருந்துச்சு. ஸோ இது நாற்பதுலேயே பண்ணிட்டார், நாற்பத்தஞ்சு வயசுக்குள்ளே இதெல்லாம் பண்ணிட்டார். விஜய் அந்த மாதிரி ஒன்று இன்னும் பண்ணலையே. ஓகே, விஜயோடைய அரசியல் நக நகர்வுகள் இருந்துச்சு. ஜெயலலிதா அம்மா போய் பார்த்தது, ஓகே மன்னிப்பு கேட்டார், ஓகே அதெல்லாம் விட்டுலாம். மோடிஜியை போய் பார்த்தாரு கோயம்புத்தூரில், ராகுல்ஜியை டெல்லிக்கு போய் பார்த்தாரு. பட் பவர்ஃபுல்லாக எதுவும் நடக்கலையே.
ரஜினி பண்ண சாதனைலாம் விஜய் பண்ணலையேங்க. ரஜினி சார் வந்து கட்சியை ஆரம்பிக்கிறேன்னு சொல்லும் பொழுது இங்கே இருக்கிற அரசியல் கட்சிகள் எல்லாமே பயந்தாங்க. மீன்ஸ் அவ்வளோ எதிர்ப்பு, அவ்வளோ எதிர்ப்பு, எங்கே வந்துருவாரோ அப்படின்னு சொல்லி, ஆட்டையை களைச்சி விட்டுருவாருன்னு சொல்லி. பட் விஜய் வரும்போது யாரும் பயப்படல. வரேன்னு சொல்லிட்டாரு, இத்தனைக்கும் தாக்கி பேசுகிறாரு, பேசினாதான் ஃபேமஸ் ஆக முடியும்னு சொல்லி ஒரு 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 நூல் பிடிச்சிட்டாப்ல. எப்படின்னா அண்ணன் சீமானை ட்ரிகர் பண்ணி விட்டார்ல. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கொஞ்ச நாளுக்கு அப்புறமா மறுபடியும் இந்த விமான நிலையம் பற்றி பேசுறாரு, ஆளுங்கட்சியை பற்றி தாக்கி பேசுறாரு, இருக்கிற எல்லாருமே தாக்கி பேசுறாரு. பட் என்ன ஒரு ஸ்ட்ராட்டஜி எடுத்தாலும் அது ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தாது. ஏன்னா அனுபவம் அந்த மாதிரி இல்லை. பட் ரஜினி சார் அப்படி இல்லையே. ஃபார்ட்டிஸில் தமிழக அரசியத்திலையும் மாற்றம் கொண்டு வந்தார். தெலுங்கு பக்கம் போய் சந்திரபாபு நாயுடு அவர்களுக்கு பார்த்தீங்கன்னா ஆதரவாக குரல் கொடுத்தது வந்து இப்போ இருக்க நிறைய பேருக்கு தெரியுமான்னு தெரியல. ஸோ இங்கே எந்த அளவுக்கு எஃபெக்ட் இருந்துச்சோ அதே மாதிரி தான் தெலுங்கு பக்கமும் எஃபெக்ட் இருந்துச்சு. ஸோ அதனால தான் அந்த வித்தியாசம்.
சார், பொதுவாக இந்த அரசியல் விஷயங்கள் அப்படின்னு பார்க்கும்போது வந்து ரஜினிகாந்த் அவர்கள் அரசியல் இருந்தாலும் சரி, ரஜினிகாந்த் அவர்கள் அரசியல் துறையில் இல்லைனாலும் சரி, ரஜினியை சுற்றியே ஏன் இவங்க எல்லாம் செயல்படுறாங்க? என்ன காரணம்? ஓட்டு வங்கிக்காக மட்டுமே வா?
கண்டிப்பாங்க இருக்குது. ஓட்டு வங்கி ஒரு முக்கிய முக்கியமான விஷயம். ஏன்னா அவர் வந்து தொண்ணூற்றி ஆறுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா புதுசாக எந்த ஒரு ரசிகர் மன்றத்தையும் ஊக்குவிக்கவே இல்லை. ஏன்னா நிறைய பேர் புதுசாக ரசிகர் மன்றம் ஆரம்பிக்கிறவங்க அந்த அரசியல் உள்நோக்கத்தில் ஆரம்பித்தாங்கன்னு சொல்லி அப்போவே ஸ்டாப் பண்ணிட்டாருன்னு சொல்லுவாங்க நைன்டி சிக்ஸ் நைன்டி செவன்லேயே. ஆனால் அதுக்கு முன்னாலே நைன்டி சிக்ஸ் அந்த அந்த சமயத்தில் பார்த்தீங்கன்னா இந்தியாவிலேயே ஃபேன்ஸ் கிளப் அதிகமாக இருக்கிற நபர் யாருன்னா ரஜினி சார் தான். ஸோ நீங்கள் சொல்கிற விஷயம் ரைட்டு தான். இப்போது ரஜினி அப்படிங்கிற ஒரு நபர் வந்து ஒரு ஆதரவு கொடுத்தாலும் சரி, இல்லை அந்த கட்சி மாநாட்டுக்கு வர்றாரு, இல்லை ஒரு அரசியல் தலைவர்களை பார்க்குறாருன்னா அது எலெக்ஷனில் ரிஃப்ளெக்ட் ஆகும். இப்போது சீமான் விஷயத்தில் ரிஃப்ளெக்ட் ஆகும் கண்டிப்பாக. இப்போ இதுக்கு முன்னால் வரைக்கும் அண்ணன் சீமான் வந்து ரஜினியை பார்க்கறதுக்கு முன்னால் வரைக்கும், தலைவரை பா ரஜினி சாரை பார்க்கறதுக்கு முன்னால் வரைக்கும் ரஜினி ஃபேன்ஸ் யாருக்குமே சீமானை பிடிக்காது. ஒருவேளை கொள்கை ரீதியாக ஒரு சில ரஜினி ஃபேன்ஸ்க்கு வந்து சீமானுடைய கொள்கையில், அண்ணன் சீமானுடைய கொள்கையில் இது இருக்கலாம், கருத்து உடன்பாடு இருக்கலாம். Seventy five percent ninety eighty five percent பார்த்தீங்கன்னா யாருக்குமே சீமானை பிடிக்காதுங்க. ஆனால் பார்த்ததுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இப்போ இந்த சந்திப்பு நடந்ததுக்கப்புறம் அது வந்து ஓட்டா கன்வெர்ட் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஏன்னா அவர் வந்து பேசிட்டார்ல, ரஜினி சார் பயங்கரமாக திட்டின ஒரு ஆள் வீட்டிலேயே போய் பார்த்துட்டாரு. அப்போ கிட்டத்தட்ட அவர் அவர்கிட்ட மன்னிப்பு கேட்ட மாதிரி தான். அரசியலுக்காக நான் பேசினேங்க, பட் பர்சனலாக நீங்கள் உங்களை ரொம்ப பெருசாக மதிக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி தான் நிகழ்வு இருக்குது. சாரி கேட்டுருக்கலாம் நேரில், நமக்கு வெளியே தெரில அப்படிங்கும்போது அந்த ரசிகர்கள் மன்னிச்சிடுவாங்கல்ல. சரிப்பா, கொள்கை ரீதியாக பார்த்தா அந்த மனுஷன் நல்லா தான்ப்பா பேசிகிட்டு இருக்காரு, அவருக்கு ஓட்டு போடலாமே தாட் வரும். ஸோ ஓட்டு பேங்க்குன்னு நீங்கள் சொன்னது உண்மைதான். அது அந்த ஓட்டு பேங்க்காக தான் சொல்கிறாங்க. நீங்கள் டூ தௌசண்ட்க்கு அப்புறமா, அதாவது அவர் வந்து எப்படின்னா நைன்டி சிக்ஸில் ஒரு மாற்றம் ஏற்பட்டுச்சு. ஆனால் அதுக்கப்புறம் வந்து ஒவ்வொரு எலெக்ஷன்லையும் கட்சி தலைவர்கள் பார்த்தீங்கன்னா பாய்ஸ் கார்டனில் போய் ரஜினி சாரை பாட்டு வருவாங்க, ரஜினியை பார்த்து சும்மா பேசிட்டு வருவாங்க.
அது வந்து பத்திரிகையில் பெருசாக ரிஃப்ளெக்ட் ஆகும். இப்போது கேம்பெயின் ஸ்டார்ட் பண்ண போகிறான்னு வச்சுங்களேன், ரெண்டு மாதத்துக்கு முன்னாடி பார்ப்பாங்க, அது வந்து பத்திரிகையில் வரும், டெய்லி நியூஸில் வரும். இது எதுக்குன்னா ஓட் பேங்க்காக தான். கண்டிப்பாக அவருக்கு எல்லா தரப்பு மக்களும், அதாவது மதங்கள் தாண்டி ஜாதி எந்த எல்லா பவுண்டரிஸ் தாண்டியும் ஃபேன்ஸ் இருக்காங்க. அது ஓட்டாக கன்வெர்ட் ஆகும் இல்லையா, அதுக்காக தான்.
இப்போ சீமான் அவர்கள் சந்திப்புனால விஜயோடைய எதிர்ப்பு ஆல்ரெடி விஜய் ரஜினி ரசிகர்கள்கிட்ட இருக்கு. அந்த ரஜினி ரசிகர்கள் எல்லாம் இவருக்கு ஓட்டு போட்டுருவாங்க. இப்போ வரப்போகிற புது ஓட்டர்ஸ் வந்து விஜய்க்கு போனால் கூட குறிப்பிட்ட பர்சன்டேஜ் நமக்கு வர வேண்டிய பர்சன்டேஜ் ஓட்டு குறையுமோ, அதனால் ரஜினியிடம் போயிட்டு ஒரு மறைமுகமான ஒரு ஆதரவு கிடைக்குமோ அப்படின்ற எண்ணத்தில் தான் இந்த மாதிரி நிகழ்வு நடந்திருக்குன்னு எதிர்பார்க்கலாமா?
கண்டிப்பாக உண்மைதான். ஆக்சுவலாக அது இப்படி இது வந்து நம்ம அவங்க மறுத்தாலும் மறுக்காட்டியும் இதில் எப்படி பேக் எண்டில் அந்த தாட் இருக்குது. இப்போ சீமான் பார்த்தீங்கன்னா இத்தனை வருஷம் வந்து தனித்தே போட்டியிட்டார், அதில் அவருக்கு ஒரு பிராண்ட் நேம் கிடச்சிருச்சு. தனியாகவே போட்டியிட்டு யார் கூடயும் யார் பெரிய எந்த பெரிய கட்சியோடையும் கூட்டணி வைக்காமல் எட்டு பர்சன்ட் ஓட் பேங்க்குங்கிறதுலாம் சாதாரணமான விஷயம் இல்லை. இது மற்றவங்க வேந்து தான் பார்க்குறாங்க இப்போ வரைக்கும். ரீசெண்டாக கூட இந்த லாஸ்ட் எலெக்ஷனில் கூட திரு அண்ணாமலை வந்து அதை வேந்து பேசினார். ஒரு என்ன சொல்கிறது, மாற்றி மாற்றி பாராட்டிக்கிற மாதிரி ரொம்ப ஃப்ரெண்ட்லியாக சொன்னார் அந்த கருத்து. அது உண்மைதான். ஆனால் அடுத்து வரக்கூடிய சட்டமன்ற எலெக்ஷனில் இது இப்படியே கன்டினியூ பண்ணால் வேலைக்கு ஆகாது. ரெண்டு பெரிய கட்சியோடையும் கூட்டணி இல்லைன்னு சொல்லிட்டாரு. அப்போது இவருக்கு சப்போர்ட்டாக இவரை தலைமையாக ஏற்றுக்கிட்டு இன்னொருத்தவங்க யாராவது வரணும். அது டிவிகேயா இருக்குன்னு அவர் நினைச்சார், தாவேக்காவா இருக்குன்னு சொல்லி. விஜய் அரசியலுக்குள்ள வரேன்னு சொல்லும்போது பெரிய லெவலில் அவர் வரவேற்றது யாருன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா அண்ணன் சீமான் தான். ஆனால் அண்ணனே தம்பி கலாய்ச்சிட்டாரா ஸ்டேஜில், அது அவர் சும்மா கோவக்கார ஆள், பயங்கரமாக திட்டிட்டார். இப்போ அவருக்கு சப்போர்ட் வேணும் இல்லை, கண்டிப்பாக வேணுங்க. எல்லாமே பகைச்சிட்டு நீங்கள் அரசியல் பண்ணவே முடியாது, அது கரெக்டாக. எப்போ ரஜினி அவர்கள் வந்து நான் அரசியலுக்குள்ளே வரலன்னு சொன் சொன்னாரோ அடுத்த கணமே பார்த்தீங்கன்னா அண்ணன் சீமான் வந்து அதை வரவேற்றார். என்னன்னா, நாங்கள் இதுக்கு தாங்க சொன்னோம், அவர் கேரக்டருக்கு செட் ஆகாது, நான் அரசியல் ரீதியாக தான் அவர் விமர்சனம் வச்சேன், அதில் கடுமையான வார்த்தைகள் பேசியிருப்பேன், மற்றபடி அவர் வந்து ரொம்ப ஒரு ஆக சிறந்த ஒரு சிறந்த கலைஞர், ஒரு லெகசி, பெரிய லெகசி அப்படிலாம் பாராட்டி பேசிட்டார். ஸோ இப்போது அவரை வந்து எப்படி சொல்றதுன்னா, அவரை தலைமையாக ஏற்றுக்கிட்டு இல்லை அவர் ஓட்டு போடுற சினிமா ரசிகர்கள் கண்டிப்பாக வேணும். விஜய் ஃபேன்ஸ் எப் இப்போ வந்து சீமானா கண்டிப்பாக ஏற்றுக்கவே மாட்டாங்க, அது உடஞ்சி போச்சு, முடிஞ்சுச்சு. இப்போ இன்னொரு சப்போர்ட் வேணும்ல. அவங்களே இல்லைன்னு சொன்னாலும் ரஜினி போய் பார்த்ததுக்கு எண்ட் ஆஃப் the டே இந்த ஓட்டு தான் ரொம்ப முக்கியமான காரணம். அது தப்பும் இல்லை, இதுக்கு முன்னாடி ஹிஸ்ட்ரியில் நடந்திருக்கே. ஸோ மீட் பண்ணதில் தப்பு இல்லை, ஆனால் அதுக்கு தான் பார்த்துருக்காரு.
இது போல பல வீடியோக்களை கண்டு மகிழ எங்களது Recent Voice சேனலை மறக்காம Subscribe பண்ணுங்க.